ஃபஸ்ட்டு இந்த குழம்பு பண்ணுறதுக்கு அடுப்பு ஒரு பேன் வச்சுருக்கேன். பேன் நல்லா சூடானதுக்கு அப்புறம் ஒரு பிரியாணி இலை, ஒரு மராத்தி மொக்கு, ஒரு சின்ன கல்பாசி, ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு ஸ்டார்ப்பு, ரெண்டு கிராம்பு, ஆஃப் டீஸ்பூன் சீரகம், ஆஃப் டீஸ்பூன் மிளகு சேர்த்து பொன்னிறமாக வறுத்து எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதில் ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்து துருவி சேர்த்துருக்கேன். இப்போ இந்த தேங்காய் தேங்காவை ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வறுத்துக்கலாம். தேங்காய் நல்லா வறுபட்டுருச்சு. இந்த அளவுக்கு தேங்காய் நல்லா வறுத்துருக்கணுங்க. இப்போ இது எல்லாமே நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ குழம்பு பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கேன். பேன் நல்லா சூடானதுக்கு அப்புறம் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறம் ஆஃப் டீஸ்பூன் சோம்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து ரெண்டுமே நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா ரெண்டு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா ஒன் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து இந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா இதில் மூணு பழுத்த தக்காளியை நல்லா கையிலே மசிச்சு சேர்த்துருக்கேன். இப்போ இந்த தக்காளியையும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ இதில் சிக்கன் பார்த்திங்கன்னா ஒரு ஆஃப் கேஜி சிக்கன் லிவரோடு சேர்த்து எடுத்திருக்கேன். நல்லா மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு இப்போ இதில் சேர்த்துருக்கேன். இப்போது இந்த வெங்காயம் தக்காளி கூட இந்த இந்த சிக்கன் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ இதில் மசாலாத்தூள் சேர்த்துக்கலாம். மசாலாத்தூள் பார்த்திங்கன்னா அஞ்சு டீஸ்பூன் அளவுக்கு வீட்டில் அரைச்ச குழம்பு மசாலாத்தூளும் ஒன் டீஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலாத்தூளும் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து டேபிள் ஸ்பூனில் எடுக்கிறதா இருந்தால் ரெண்டரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஆனால் காரம் எல்லாமே வந்து நீங்கள் எந்த அளவுக்கு தண்ணி சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு வெங்காயம், தக்காளி, காரம் எல்லாம் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மசாலாத்தூள் சேர்த்து அந்த சிக்கன் கூட ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து, அதிகமாக தண்ணி சேர்த்துடக்கூடாது, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். இன்னும் இந்த மசாலாத்தூளோட ஸ்மெல்லாம் நல்லா போய் நல்ல ஒரு வாசனையோட நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். நான் ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்க்கல, கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன்.
அடுப்பை ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. பாருங்கள், சிக்கன்லாம் வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நல்லா வெந்து அந்த மசாலா தூளோட ஸ்மெல்லாம் போய் நல்லா வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வாசனையோட எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இப்போ இந்த டைமில் காய் சேர்த்துக்கலாம். காய் பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு இது மூணு சேர்த்துருக்கேன். இந்த மூணு காய் மட்டும் தாங்க சேர்க்கணும். வேறு எந்த காய் சேர்த்தாலும் இந்த குழம்பு நல்லா இருக்காது. காய் எல்லாமே சேர்த்துட்டு நம்ம ஆல்ரெடி மிளகு, ஜீரகம், தேங்காய்லாம் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை இதில் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா இந்த குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அது இப்பயே சேர்த்துக்கோங்க. கடைசியாக இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு இந்த குழம்பு நல்லா கொதிஞ்சு சிக்கன்லாம் வெந்து காயெல்லாம் வெந்து சூப்பராக ரெடியாகி வரணும். மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு காயெல்லாம் வெந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா கம கமன்னு வாசனையோட சூப்பராக இருக்குது. இது அச்சு அசல் நாட்டுக்கோழி குழம்பு மாதிரியே இருக்கும் இருக்குங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கடைசியாக கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்தமல்லி தழை சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். இந்த கருவேப்பிலை கொத்தமல்லியோட ஃப்ளேவர்லாம் இந்த குழம்புல நல்லா இறங்கி நல்லா கம கமன்னு நல்லா வாசனையாக டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு நிமிஷத்துக்கு போட்டு அடுப்பு மூடி போட்டு மூடி வச்சுக்கோங்க, சிம்மில் வச்சுட்டு. பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. அவ்வளோ வாசனையாக இருக்குது. சூப்பராக ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் சூப்பராக இருக்குங்க. பிராய்லர் கோழியில் இந்த மாதிரி இதே மெத்தடில் நீங்கள் குழம்பு வச்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இது கிரேவி மாதிரியும் வைக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாக வைக்கக்கூடாது, கரெக்டாக மீடியமாக வைக்கணும். அவ்வளோதாங்க, நம்மளோட சுவையான Chicken kulambu சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.